அவங்க உள்ளே எழுந்து எத்தனைச்சு மேலே வந்திருக்கு, வெளியே வர்றதுக்கு காட்சிகளாக தெரிஞ்சிருக்கு, வார்த்தைகளாக வெளியே வந்திருக்கு, பாடல்களாக உள்ள ஒழிச்சிருக்கு, சற்சங்கமாக தெரிஞ்சிருக்கு, சற்சங்கம் பேசிக்கிட்டு இருக்க மாதிரி தெரிஞ்சிருக்கு. தனியாக லிஸ்ட்டு போடணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம்.
நேற்று நைட்டே இங்கே சச்சங்க தான் நடந்தது.
அப்படிதான் நடந்துக்கிட்டு இருந்ததா? ஓம் அகத்தீசாய நமக. ரொம்ப வியப்பான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா அதை நான் பகிர்ந்தான் ஆகணும். நல்ல விஷயங்களை சபைக்காக என்னோட வாழ்க்கை இதையும் பகிர்ந்தான் ஆகணும். ரொம்ப எனக்கு வியப்பளிக்கக்கூடிய, நான் வியந்து பார்க்கக்கூடிய விஷயம், என் மகன் வந்து ஆரம்ப காலங்களில் சபைக்கு தொண்டாட்டிக்கிட்டு இருந்தான். அப்புறம் ஏதோ வினைகள் நிலைகள்னு சொல்லிட்டாங்க, வந்தவங்க வினைகள்ன்ட்டாங்க. அதை அவனை ரொம்ப அந்த வேலை இந்த வேலைன்னு சொல்லி அவன் சபையை விட்டு விலகிட்டான். அது உண்மையில் வந்து நான் வருத்தப்படலை. சரி, யாராக இருந்தாலும் அவங்க அவங்களுக்கு வேணால் வேலை பார்க்கும் அப்படின்னு சொல்லி விட்டோம். அகத்திய பெருமான் அவங்க அவங்க வேணா சூழ்ந்ததை நம்மளே சரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த நிகழ்வு நடந்தேறி அவன் இப்போ வந்து ஓரளவுக்கு சபை நிகழ்வுகளில் கலந்துக்கிட்டு அவன் உள்ளுக்குள்ளே அகத்திய பெருமானை உணர ஆரம்பிச்சிட்டான். அன்னைக்கு நடந்த நிகழ்வுக்காக இதெல்லாம் சொல்லுதேன். அப்போ வந்து திருநீர் பூசிக்கிறது, வைக்கிறது, செய்யது, வணங்கி நிற்கிது. முதல்ல தெரியாமல் அகத்திய பெருமானை கும்பிட்டுக்கிட்டு இருந்தான். பீடத்துக்குள்ளே போய் பரிச்சைன்னா என்ன, அகத்திய பெருமான்கிட்ட வர எது பரிச்சை கிரிச்சை வந்துருச்சா அப்படின்னா, வந்துருச்சு இல்லை, அப்புறம் வந்து தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தூரத்தில் இருந்து அப்படி சென்றுக்கிட்டு இருந்தவன் இப்போ இந்த சிவ நிகழ்வில், சிவ இரவு நிகழ்வில் அவனு வந்து நாங்கள் பார்க்கல, சொன்னாங்க, எல்லாரும் சொன்னாங்க. அவனுக்கு வந்து அகத்திய பெருமான் வந்து காட்சி கொடுத்து, வாலை சித்தராவும் காட்சி கொடுத்து, சிவலிங்கத்தில் இருந்து அந்த விஷயங்கள் வாலை சித்தர் ரூபகம் தெரிஞ்சிருக்கு. அது கண்ணில் இருந்து தாரை தாரையாக தண்ணி வந்து அவனை நனைச்சி நின்றுருக்கு. அந்த நிகழ்வு வந்து அது உங்களுக்கு பகிரணும் அப்படிங்கிறதுக்காண்டி சொல்லப்பட்ட விஷயங்கள். அதுக்கு பிறகு அவன் என் மகளுக்கு வந்து காட்சி தெரியும். அவளுக்கு அன்னைக்கு தெரிஞ்சது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஒரு ஏகால விஷயத்துலேருந்து தெரிஞ்சிருக்கு. அந்த விஷயங்களுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். இந்த நிகழ்வு இங்கே சித்த சபையில் நிகழ்ந்தது. இது மாதிரி ரொம்ப பேருக்கு வந்து தரிசனங்கள் கிட்டியிருக்கு. நூல் வந்து வெளியே வர எத்தனிச்சிருக்கு. இங்கே வராதவங்களுக்கெல்லாம் வேலோட காட்சிகள் பார்த்துருக்காங்க. இறை சபையில் நிகழ்ந்த அங்கங்கே இருந்து அவங்க உணர்ந்திருக்காங்க, உணர்ந்துக்கிட்டு வாராங்க. டெய்லி உணர்ந்துக்கிட்டு வராங்க. டெய்லி பதிவு போட்டு விடுதாங்க. 1-2 பதிவு தான் இங்கே போட்டு விடுது. இப்போ காலையில் கூட பேசிக்கிட்டு இருந்தோம், ஏன் இவ்வளோ ஸ்பீடாக வந்து சித்தர்கள் வந்து எல்லாருக்கும் காட்சி கொடுக்க ஆரம்பிட்டாங்க, இறை நூல் வந்து பரவி நிற்க. இந்த ஒன்றுமே தெரியாது. இன்றைக்கி 6 சஷ்டிக்கு வந்த பையனுக்கு அகத்திய பெருமான் என்னுடைய ரூபத்தில் காட்சி கொடுத்துருக்காரு.
எல்லாருக்கும் காட்சி அங்கங்கே இருந்து பார்க்காங்க. இதெல்லாம் வந்து சரியான சாட்சியாக இருக்குது. பரிமாணம் எடுத்துருச்சின்னு சொன்னாங்க நூல். சபை அடுத்த நிகழ்வுக்குள்ளே போயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. சபை உயர் நிகழ்வுக்குள்ளே போயிடுச்சு. இயல்பில் போகிற விஷயங்களை சித்தர்கள் அகத்திய பெருமான் எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. என்னென்ன விஷயங்கள் இயல்பில் நடக்க போகணும், இயல்பில் நடந்துக்கிட்டு இருக்கு. காரிய வெற்றிகள், தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நம்பி நிற்கிறவங்ககிட்ட, சரணாகதியோடு இருக்கிறவங்களுக்கு எல்லா விஷயங்கள். அன்னைக்கு இந்த சமையல் கூடத்தில் காணப்பட்ட காட்சி, அந்த பையனுக்கு தெரிஞ்ச கோமாதா காட்சி, இந்த நூல், இந்த நடக்க முடியாத பையனுக்கு நூல் வந்த விஷயங்கள், நடக்க சொன்ன விஷயங்கள், இப்படி அதிசயம் நிகழும் சபையாக சபை வந்து உருமாறிக்கிட்டு இருக்கு. அதை வந்து காணொளி மூலியமாக சொல்லணும் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த நோக்கத்துக்காக சொல்லி, இங்கே வந்து ஆடம்பரம், அந்த உயரத்தில் இருக்கான், இந்த உயரத்தில் இருக்காங்க, அதெல்லாம் இங்கே கணத்தில் எடுத்து கொள்ளாது. அவனோட அந்த பலம் இருக்குது, இந்த பலம் இருக்குது, அந்த எல்லையால் தான், இந்த எல்லையால் தான், எந்த விஷயமும் இங்கே வந்து ஒரு அணா கூட ஒரு பைசா கூட பிரயோஜனப்படாது. ஆனால் சரணாகதிங்கிறது வந்து நான் என்ற நிலையை அகற்றி நிற்கும்போது எல்லா விஷயமும் இங்கிருந்து பகிரப்படுகிறது அப்படிங்கிறத சொல்லி, ஒருவனுக்கு படைபலமோ தனபலமோ எந்த விஷயங்களும் வந்து அவனுக்கு துணையாக இருக்காது. ஞான பலம் வந்து எப்போதும் துணையாக இருந்து அதுக்குள்ளே தான் அமைதி, சாந்தம், ஆனந்தம், சந்தோஷம் அப்படிங்கிற நிலை வந்து இருக்கும் அப்படிங்கிறது எல்லாம் நிதர்சனமாக எல்லாரும் அறிஞ்ச உண்மை. அந்த விஷயங்களை இங்கே சிவசபை கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஆனந்தமாக பயணப்படுதாங்க இங்கே இருக்கிறவங்க. எத்தனையோ இடர் இன்னல் நிலைகள் வேண்டுதலோட எனக்கு அது வேணும் இது வேணும்னு வந்தவங்க கூட நிறைவு அடைஞ்சு எதுவும் கேட்கா வண்ணமாக இறை சபையை வணங்கி நின்று, ஆனால் கேட்காம இருக்கையில் அவங்களுக்கு எல்லாம் இங்கேருந்து கொடுக்கப்படுது. அந்த அந்த விஷயங்கள் ஃபுல்லாக சபை செஞ்சுட்டு வருது. இந்த சிவராத்திரியில் ஒரு நிலை தாண்டி, அதற்கும் உயர்நிலை தாண்டி உயர்வான பயணத்தை தொடங்குவதற்கு சிவசபை எல்லா லோகங்களிலும் தெரியதுக்கு, பிரபஞ்சம் முழுவதும் அறியதற்கு ஒரு உன்னத விஷயங்களை சித்த பெருமக்கள் வந்து செஞ்சுட்டு வராங்க. அதுக்கு இடையில கூட விஸ்வாமித்திரர் ராசி எடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். அந்த சந்தர்ப்பம் இல்லாமல் எடுக்கலை. இன்னைக்கு அகத்திய பெருமான் திருவடியிலே சமர்ப்பணம் செய்து அகத்திய பெருமான் ஒரு சிற்றுரை அதை பற்றி உரைக்கிறதுக்கு அவர் திருவடியை வந்து எல்லா சித்தர்கள் தேவர்கள் சார்பாக, சீடர்கள் சார்பாக, சிவசபையின் சார்பாக வேண்டி நிற்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
நிகழ்ந்து கொண்டிருக்கும் கலியுகமதில் எத்துணையோ வளர்ச்சி நிலைகள் மானிடர்கள் தன் ஆராய்தல் நிலைகளுக்குள்ளிருந்து அடைந்த பொழுதும் வானலாவ உயர்ந்து நிற்கின்ற தன் முயற்சியால், தன் ஆராய்ச்சி நிலையால், விஞ்ஞான ஆராய்ச்சிகளால் பல்வேறு தடங்களுக்குள் தலங்களுக்குள் ஆகாய மார்க்கமாக சென்று அங்கு அமர்ந்து பல்வேறு விதமான நிகழ்வுகளில் கலந்து கொள்கின்ற பொழுது அதிலிருந்து துவங்குவது எது, அது என் நிகழ்விலிருந்து துவங்கப்பட்டது என்று ஆராய்கின்ற பொழுது அத்துணை நிலைகளுக்குள்ளும் இறையாற்றல் என்பது குடிகொண்டிருக்கின்றது, புகுந்திருக்கின்றது என்பதே நிதர்சன உண்மை.
ஓம் அகத்தீசாய நமக.
பல்வேறுபட்ட ஆராய்தல் நிலைகளுக்குள்ளிருக்கும் அத்தகைய கட்டிட வளாகங்களுக்கு முன்னதாகவும் உள்ளும் அவரவர்கள் ஆராய்ச்சி கூடங்களில் அமர்ந்து அவர்கள் ஆராய்ந்தல் நிலைகளை கொண்டு வைத்து வணங்குவது எவ்விடம்? அத்தடத்திற்குள்ளே ஒரு இறை தடம் வைத்து அதில் வைத்து வணங்கி அவ்வாராய்தல் நிலைகளுக்குரிய அம்முயற்சிகளில் ஈடுபட்டு அதனை வெற்றிகரமாக செயல்பட வேண்டும் என்று வணங்குதல் நிலையோடு துவங்குகின்ற நிலை அது இறையாற்றல் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு அசைவும் இவன் அசைவிலிருந்தே நிகழ்கின்றது என்று அகத்தியன் கூறுகின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வசைவு என்பது அவன் அமர்ந்து கொண்டு அசைந்தாடுகின்ற நிலை, ஆடுகின்ற நிலை, ஓடுகின்ற நிலை, அமர்ந்திருக்கும் நிலைகளுக்குள் அத்துணை நிலைகளையும் ஆட்டி வைக்கும் நிலை, இயங்கா நிலைக்குள் இயக்கம் தனை, அத்துணை இயக்கம் தனை தன் நெற்றிக்கண் மூலமாக ஆட வைத்துக் கொண்டிருக்கும் அற்புதமான நிலை போல் தான் சரீரம் ஆடிய பொழுதும், மானிடர்கள் தன் சரீரங்கள் ஆடுகின்ற பொழுதும் அங்குமிங்குமாக தன் மனமது ஆடாமல் செம்மையாக ஒரு நிலைதனை நோக்கிய பயணத்தில் அது பயணம் தொடங்குகின்ற பொழுது, அமர்ந்திருக்கின்ற பொழுது, செல்கின்ற பொழுது இவன் போல் அத்துணை நிலைகளையும் ஆட்டுவிக்கலாம் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆதலால் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையை திருக்கைலாய சபை என்று உரைத்து கொண்டிருக்கின்றோமே நொடிக்கொரு முறை, அந்நிலை நடந்துள்ளதா, நடந்திருக்கின்றதா? இது உரைக்காக மட்டும் சித்தனும் சீடர்களும் இறைநூல் தாங்கிய சீடர்களும் உரைக்கின்றனரா என்ற அத்தகைய சந்தேக நிலை கலியுகம் அல்லவா? வெறும் புழுவாக சாக்கடைக்குள் உழன்று கொண்டிருக்கின்ற மானிட பதர்கள் தானே யாம் அனைவரும். சந்தேகம் எழுமல்லவா? என்ன கைலாயத்தலம்?
கைலாயம் என்பது இவர்களுக்கு சாதாரண நிலையாகிவிட்டதா? திருக்கைலாயம் இடம் மாறி அமர்ந்து விட்டது என்று உரைக்கின்றார்கள், மத்திய கைலாயம் என்று கூறுகின்றார்கள். இல்லையடா, மத்திய கைலாயம் அல்ல அகத்தியனே, இதுதான் பிரதான கைலாயம், யாம் வந்து அமர்ந்து விட்டோம் என்று சிவம் உரைக்கின்றான் என்று பிதற்றுகின்றனரே, இது உண்மைதானா? உண்மைதானா என்ற சந்தேகம் கூட அல்ல, பைத்தியக்காரர்கள் என்று கூறிய கூற்றுக்களை ஊர்ஜிதப்படுத்த வேண்டும் அல்லவா? திருக்கைலாய தளம்தான் என்பதை ஊர்ஜிதப்படுத்த வேண்டும் அல்லவா? எதற்காக ஊர்ஜிதப்படுத்த வேண்டும்? கூறுபவன் கூறிக்கொண்டிருக்கட்டும், வணங்கி வாழ்த்தி உயர்பவன் உயர்ந்து கொண்டிருக்கட்டும் என்று யாம் உள்ளிட்ட சித்தர் பெருமக்கள் எல்லாம் ஒதுங்கி அமர்ந்து சிவத்தை வணங்கி எமது காலத்தை கழித்து கொண்டிருக்கலாம் அல்லவா? சபைதனில் கைலாயத்தில் அமர்ந்து எதற்காக ஊர்ஜிதப்படுத்த வேண்டும்? அவனுக்கு ஊர்ஜிதப்படுத்தி யாம் என்ன கண்டுவிடப் போகின்றோம் என்ற நிலைகளுக்குள் இல்லாது சிவசபை ஆசான் உள்ளிட்ட சீடர்கள் இத்துணை ஆண்டு காலமும் சென்று வந்த பயணம், தவ பயணம், சிவ பயணம், பல்வேறு விதமான நெடிய பயணங்களுக்குள் இருக்கும் ஆற்றல் என்பதை உணர வேண்டும். சிவசபை நாடி வந்த சீடர்களினுடைய அற்புதமான பயண நிலைகளுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்க வேண்டும் கலியுகத்தில் என்று அகத்தியன் கூறுகின்றோம். அவ் அங்கீகார நிலை எவனும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிலை வேண்டாம். இருந்த பொழுதும் இது கலியுகம் அல்லவா? அவரவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்நிலைதனை சிவசபையிலிருந்து தெரிவிக்கின்ற காலகட்டம் நெருங்கிவிட்ட அத்தகைய சூழலால் சிவசபையிலிருந்து யுகமாற்ற நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கின்றது என்னும் நிலைதனை தெரிவிக்க வேண்டிய காலகட்டம் நெருங்கி வந்த சூழல் நடந்து வந்த அத்தகைய சுவடு மாறாது அந்நிலையோடு அறிவிக்க வேண்டும் என்ற காரணத்தால் அன்றைய நாள் சிவராத்திரி பெருவிழா, எம்பெருமான் அண்ட பிரம்மாண்ட நாயகனுடைய சிவ இரவு பெருவிழாவை நிகழ்த்துகின்ற இச்சபையை கைலாயம்தான் என்று உணர வைப்பதற்காக ஒவ்வொரு சித்தர்களும் தேவர்களும் நாயன்மார்கள் ஆழ்வார்கள் உள்ளிட்ட பிரபஞ்ச ஆற்றல் எல்லாம் இச்சபையை ஆக்கிரமித்து அமர்ந்திருந்தன என்பதை அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இச்சபையை ஆக்கிரமித்து அமர்ந்திருந்தன. ஒரு சபையில் நடந்த சிவ இரவு பெருவிழா அல்ல அது. யாம் உரைத்தவாறு சித்தனுக்கு யாம் உரைத்தவாறு பல்வேறு அடுக்கடுக்கான பரிணாம நிலைகளில் அமர்ந்திருக்கும் சபைகளிலெல்லாம் அத்துணை ஆற்றலும் ஆக்கிரமித்து அமர்ந்திருந்தன என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
அவ்வாறு அவர்கள் அனைவரும் அனுக்கிரகத்தை வழங்க தயார் நிலையில் தன் இருகரத்தை சிவத்தின் திருவடிகளில் நீட்டி அத்துணை ஆற்றலையும் பெற்று அன்றைய நாள் இங்கு ஒரு சிவன் அமரவில்லை.
ஈரேழு 14 லோகங்களிலும் இருக்கக்கூடிய அத்துணை சிவபெருமானுடைய ஆற்றலை எல்லாம் தாங்கி நின்ற ஒட்டுமொத்த சிவலிங்கத்திற்கு நடந்த அபிடேக நிகழ்வு என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறே அத்துணை சிவபெருமானுடைய ஆற்றலை தாங்கி நின்ற சிவலிங்கத்திற்கு இடப்பட்ட அபிடேக நிகழ்வினில் ஒவ்வொரு அபிடேக நிகழ்விலும் சிவமகா வாழைச்சித்தனையும் அகத்தியனையும் சிவபெருமானையும் திருமுருக பெருமானையும் பரந்தாமனையும் தேவியரையும் பஞ்சபூத ஆற்றலை எல்லாம் கண்டார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது எதற்காக வழங்கப்பட்டது? சிவசபை நாடி அகத்தியன் அழைத்த குரல், சித்தன் அழைத்த குரல், விஸ்வாமித்திரன் கூக்குரலிட்ட குரல், அவன் போல் சீற்றம் கொண்டவனும் இல்லை, அவன் போல் கெஞ்சியவனும் இல்லை சபையில் அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவராத்திரி பெருவிழாவிற்கு வாருங்கள் வாருங்கள், அமர்ந்திருந்த தலத்திலிருந்தாவது வணங்குங்கள், சிவசபையை நாடுங்கள், உற்று நோக்குங்கள், பலனை பெறுங்கள் என்று அழைத்து கொண்டே இருந்தான் விஸ்வாமித்திரன். அவ்வாறு பாம்பாட்டியும் விஸ்வாமித்திரனும் சபைதனை நிர்வகிக்கின்ற பொறுப்புதனை தன் சிரசு மேல் ஏற்றி நின்று நடத்துகின்ற பொழுது அகத்தியன் சும்மாவா இருக்க முடியும்? அத்துணை ஆற்றலையும் சிவபெருமானின் திருவடிகளில் இருந்து வணங்கி சிவசபை நாடி வந்து அமர்ந்தாக வேண்டும் என்று இவனுக்கு யாம் இட்ட கட்டளையின் பால், அவன் பிரபஞ்சத்திற்கு இட்ட கட்டளையின் பால் அத்துணை கணங்களும் வந்து அமர்ந்தன என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
சித்தன் உரைத்தான், சிவபெருமானையே அகத்தியன் கட்டளை இடுவார் என்று. அது நிகழ்ந்தது சபையில், அது நிச்சயம் நிகழ்ந்தேறியது சிவராத்திரி பெருவிழாதனில் இச்சபையில் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக அந்நிகழ்வே ஞானம் என்பது கூட அறியாது அகவை நிலையில் ஒரு உண்மை எதுவென்ற விவரங்கள் கூட அறியாத நிலைதனில் அமர்ந்த சிறுவர்கள் உள்ளிட்ட பெரியவர்கள் வரை சிவசபை ஆசானை கண்டார்கள் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
பெரு மகா நிகழ்வு அது, எங்கும் காணா நிகழ்வே அது. அமர்ந்திருந்தோர்களுக்கு தெரியும் எத்துணை எத்துணை ஆற்றலுக்குள் அமர்ந்திருந்தோம் என்று. எரிந்து கொண்டிருந்த ஓமகுண்டலங்கள், ஆங்காங்கு ஓமகுண்டலங்கள் எரிந்து கொண்டிருந்தன. அதிலிருந்து எழுந்த அற்புதமான அத்தகைய நுகர் நிலை மனங்கள் உள்ளுக்குள் அத்தகைய ஓமகுண்டலத்தில் தாரை வார்க்கப்பட்ட ஈரேழு 14 லோகங்களில் இருக்கக்கூடிய அத்துணை பூஜை புனஸ்கார தளவாட நிலைகளெல்லாம் எரிந்து வெளியேறிய அத்துணை நுகர் நிலை மனங்களை உணர்ந்தார்கள் யாவரும். அவ்வாறு அந்நுகர்நிலை மனங்களுக்கு ஊடே நடைபெற்ற அபிடேக நிகழ்வில் சிவபெருமான் அடியும் முடியும் காணாத சிவபெருமானை அடிமுடியை பார்க்க வைக்கின்ற சபை இச்சபை என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
பரந்தாமனே பார்க்க முடியவில்லை, பிரம்மதேவனே பார்க்க முடியவில்லை, இங்கு எளிதாக சிவபெருமானை பார்க்கின்றனர் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதுவே பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபை. அதற்காகவே அந்நிலை இச்சபை எந்நிலை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றது, என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது இச்சபையில் என்று உணர்த்துவதற்காக உணர் நிலைதனை பறைசாற்றினோம் அன்றைய நாளில் என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
அகத்தீசாய நமக.
அமர்ந்தோர்கள் யாவருக்குள்ளும் அற்புதமான காட்சிகள் தென்பட்டன, கண்டார்கள். இச்சபை நாடி வந்து அமராத இக்கிராம வளாக நிலைகளில் அமர்ந்திருந்தோர்கள் கூட சிவராத்திரி பெருவிழாவினுடைய உண்மை சுவடுதனை உணர்ந்தார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அப்பழுக்கற்ற சரணாகதி நிலைக்கு என்ன கிடைக்கும், எது கிடைக்கும், இச்சபையிலிருந்து என்ன கிடைத்துவிடப் போகின்றது என்ற வினாக்களுக்கெல்லாம் ஒரு விடை சிவராத்திரி பெருவிழா என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக அவ்விடைதனை பரிசாக பெற்ற சீடர்கள் வளம் வரும் சபை இச்சபை என்று அகத்தியன் கூறுகின்றோம். நல்நிலையாய் நடந்தேறிய விழாதனில் இவன் உரைத்தவாறு மைந்தனுக்கு கொடுத்த காட்சிகள் உள்ளிட்ட அத்துணை காட்சிகளும் பார்த்து கொண்டு பரவசப்படுவது வேறு, பார்த்து பரவசப்பட்டு உள்ளுக்குள்ளிருந்து தன்னை அறியா கண்களிலிருந்து நீர் திவலைகள் வருவது என்பது எங்கு நிகழும், எப்பொழுது நிகழும், எவரை கண்டால் நிகழும், எவரை உணர்வது மட்டுமல்ல காண்கின்ற போதுதான் நிகழும். அப்படி என்றால் யாரை கண்டார்கள் அனைவரும்? <laughs> உண்மையில் உரைக்கின்றோம், இவ்யுகமதில் எத்தலத்தில் அமர்ந்த பொழுதும் வராத ஒரு பேர் ஆனந்தம், பெருமகா இன்பம், இகலோகத்தில் பரலோக இன்பத்தை பார்க்கின்ற அற்புத ஒரு தலம் எங்கு அமைந்திருக்கின்றது? இத்தலத்தில் மட்டும்தான் என்று அகத்தியன் கூறுகின்றோம். எங்கமர்ந்த பொழுதும் கண் நீர்த்திவளைகள் வெளிவராது, வரும். அது எவ்வாறு வரும் என்றால் அது அவரவர்களுக்குள் இருக்கும் ஆற்றலின் மூலமாக வரும். ஒரு காட்சியை காண்கின்ற போது வருகின்றதென்றால் அது இச்சபையில் மட்டும்தான் திகழும், நிகழும் என்று அகத்தியன் கூறுகின்றோம். அக்காட்சியில் யாரை கண்டார்கள்? அண்ட பிரம்மாண்ட நாயகன் எம்பெருமான் பஞ்சபூதங்களின் வடிவமாக, ஒட்டுமொத்த ஈரேழு 14 லோகங்களின் வடிவமாக வீற்றிருக்கும் அற்புதமான ஐயனை, சிவபெருமானை சிவமகா வாலைச்சித்தனின் உருவத்தில் கண்டார்கள் என்று அகத்தியன் கூறுகின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு காண வைப்பது எது? காண்கின்ற சூழலுக்குள் இட்டுச் செல்வது எது? அவரவர்கள் ஆழ்நிலை மனம் என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
அவரவர்களின் ஆழ்நிலை மனதிற்குள் தான் சிவபெருமான் அமர்ந்திருக்கின்றார். அவ்வாறு அமர்ந்திருக்கும் சிவத்தை காண்பது எவர் மூலமாக? அவரவர்களுக்கு உள்ளிருக்கும் சரணாகதி ஆற்றலின் மூலமாகவே என்ற அகத்தியன் கூறுகின்றோம். அது சுலபம், சபைதனில் அது சுலபம். அந்நிகழ்வையே அந்நிலையையே சபை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றது என்று உரைக்கின்றோம். யாம் எத்தலமதில் அமர்ந்த பொழுதும் இந்நிலைக்கு எட்டலாம். எப்பொழுது? சரணாகதி நிலையை எட்டுகின்ற பொழுது. எங்கு அமர்ந்த பொழுதும் சரணாகதி என்றால் என்னவென்று எவருக்கும் புரியாது. இங்கு வந்து அமர்ந்த பொழுதுதான் சரணாகதிக்கு உண்டான அர்த்தத்தை, சரணாகதி என்னும் வார்த்தைக்குள் இருக்கும் தெளிவினை பெறுவார்கள் என்று அகத்தியன் கூறுகின்றோம். அவ்வாறு பெற்ற தெளிவின் நிலையே உயர் அறிவின் நிலையை காட்டிலும் உயர்ந்த ஞான நிலைக்குள்ளிருந்து கண்ட காட்சிகள் அது என்று யாம் அகத்தியன் நல்லுரை உரைத்து அற்புதமாக இச்சபையில் நாடி வருகின்ற சீடர்கள் ஞான நிலைதனை எளிதில் எட்டிவிடுகின்றார்கள். அவ்வாறு ஞான நிலைதனை எளிதில் எட்டிவிடுகின்ற பொழுது தான் அனுபவிக்கின்ற இகலோக இன்ப துன்பங்கள் யாவையும் ஒரு பொருட்டே அல்லாது அவர்கள் பயணிக்கின்றார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒருவன் ஞானத்தினை உதறி வைத்து தள்ளி வைத்து ஞானம் என்ற நிலைக்குள் செல்லாது இகலோகத்தில் கலியுகத்தில் பிறந்து இருக்கின்றோம். யாம் பிறந்திருக்கின்றோம், எவ்வாறு பிறந்தோம், எப்படி பிறந்தோம், எதற்காக பிறந்தோம், ஜென்மங்கள் அதன் மேல் நம்பிக்கை இல்லாது யாம் பிறந்திருக்கின்றோம். அந்த நம்பிக்கை இறை நம்பிக்கை இல்லாது உழன்று வருகின்றார்கள். கஷ்டங்கள் வருகின்றன வருகின்றன, இன்பங்கள் வருகின்ற பொழுது ஆடம்பரமாக ஓடி திரிந்து துள்ளி திரிந்து சிறு இடர் வருகின்ற பொழுது இன்பம் களைந்து துன்பம் வந்துவிட்டதே ஐயகோ என்று கூக்குரலிட்டு அலைகின்ற அந்நிலை எதற்காக? ஒரு நிலைக்குள் அவனை அவனுக்குள் இருக்கும் உணர்நிலையை உணராமல் இருக்கும் நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். மானிட பிறப்பாக பிறந்துவிட்ட ஒருவன் தான் அடைகின்ற இன்ப துன்பங்கள் யாவையும் தன்னுடைய நிலையாலேயே, தான் எடுக்கின்ற முயற்சிகளாலேயே, தான் தன்னுடைய சிந்தைக்குள் வைத்திருக்கின்ற காம குரோத லோப மதமாச்சரிய நிலைகளுக்குள் சென்று யாம் கடைப்பிடிக்கின்ற நிலைகளாலேயே என்கின்ற நிலைகளை ஒருவன் எண்ணுவானாயின் அவனுக்கு இன்பமும் துன்பமும் ஒன்றே என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு இரண்டையும் ஒன்றாக நினைக்கின்ற, கடைப்பிடிக்கின்ற, அதனை ஏற்றுக்கொள்கின்ற பக்குவம் எங்கிருந்து வரும்? உள்ளுக்குள் ஞானம் என்ற பக்குவம் இருந்தால் ஒழிய அத்தகைய நிலையை அடைய இயலாது. அவ்வாறு அஞ்ஞானத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய பணிதனை சிவசபை ஆற்றிக் கொண்டிருக்கின்றது. ஆகையால் சிவசபை நாடி தன் குறை தீர வேண்டும் என்று வருகின்ற ஒவ்வொரு மானிடனும் ஞான நிலையை கற்றுக் கொடுக்கின்ற சபையில் வந்து அமர்கின்ற பொழுது ஞானத்தை பெற்றுவிட்ட பிறகு அவன் குறை பற்றிய கவலை அவனுக்கு இல்லை.
என்னவெனில் அது எவ்வாறு நிகழ்கின்றது? அவனுக்கு அத்தகைய சிந்தையிலிருந்து அகன்று விடுகின்றான். அவன் குறையை அவன் உண்மை நிலையில் தான தர்ம கைங்கரிய நிலைகளை ஆற்றி அவன் அறநெறி தவறா நிலையில் நடைபெறுகின்ற பொழுது அவன் கர்ம வினை களைய துவங்குகின்றது சபையிலிருந்து. அவ்வாறு கர்ம வினை களைகின்ற பொழுது அவனுடைய இகலோக இடர் இன்னல் தீர்ந்து விடுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது சுலபமான வழி. தன் குறைகளை எண்ணி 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 வலம் வருவதை விட்டுவிட்டு இறையை எண்ணி வலம் வருகின்ற பொழுது இறை அவன் குறையை தீர்த்து அவனை இறையோடு வலம் வரச் செய்கின்றது. இதுவே சபையினுடைய அதி உன்னத உயர்நிலை என்று அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
இந்நிலையையே சபை ஆற்றிக் கொண்டிருக்கின்றது. ஆகையால் தான் இச்சபை நாடி வந்து அமர்கின்ற ஒவ்வொருவனுடைய அத்தகைய இகலோக செயல்கள் நடந்தேறி கொண்டிருக்கின்றன. படிப்படியாய் ஒவ்வொன்றாய் நடந்தேறுகின்றன. படிப்படியாய் ஒவ்வொன்றாய் என்றால் அவன் படிப்படியாய் படிப்படியாய் உணர்ந்து மேல் வந்து கொண்டிருக்கின்றான் என்று பொருள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு அத்துணை நிலையையும் தாண்டி அமர்ந்து அவை அனைத்தையும் இறைவன் கண்டுகொள்வான், இறை சபை கண்டுகொள்ளும், சிவமகா வாலைச்சித்தன் கண்டுகொள்வான், தன்னுடைய குலதெய்வம் கண்டுகொள்ளும் என்று சிவபெருமானின் திருவடிகளில் சமர்ப்பித்து விட்ட பின்பு எத்தகைய சிந்தனையும் இல்லா நிலையில் சபையோடு வலம் வருகின்ற பொழுது அத்துணை சிந்தனையையும் உமை பற்றிய சிந்தனையை அனைத்தையும் இவன் ஏற்றுக்கொள்றான் என்று அகத்தியன் கூறுகின்றோம். இதுவே உண்மை நிதர்சனம் இச்சபையிலிருந்து. ஆகவே திருக்கைலாய சபைதனில் வந்து அமர்வோர்கள் யாவரும் நல் ஞான நிலை நோக்கிய பயணமதில் வெற்றி நிலை கண்டு மாற்றானுக்கு இது பற்றி அறிவிக்கின்ற பொழுது மேலும் மேலும் புண்ணிய நிலைகளை சேர்த்து சபையோடு வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று அகத்தியன் நல் நிலையான நல் ஆசிகளை வழங்கி இவ்வாற்றல் தனை பகிர வேண்டும் என்கின்ற காரணத்தாலேயே சிவமகாராத்திரி பெருவிழாவிற்குரிய அத்துணை முயற்சிகளிலும் அத்துணை சித்த கணங்களும் ஈடுபட்டு ஒவ்வொரு ஒவ்வொரு பிரிவு பிரிவு பகுதியாக அந்தந்த தன்பணிகளை ஒவ்வொரு சித்தகணங்களும் தேவகணங்களும் பூதகணங்களும் ஆங்காங்கு இருக்கக்கூடிய சப்திய கன்னியர்கள் சப்த ரிஷிமார்கள் எல்லாம் அதனை ஏற்றுக்கொண்டு அவரவர்களுக்குரிய பக்குவ நிலைகளை வழங்கினார்கள், ஆற்றலினை வழங்கினார்கள். அத்தகைய காரணத்தினால்தான் இது கைலாய தோற்றம் கொண்டு கைலாயமாய் அன்றைய நாளில் அமர்ந்திருந்தது என்று அகத்தியன் உரைத்து அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. எல்லா.